Hi, I am ROCKY Rocky. தியானம் செய்யும்போது இன்றைக்கி பல பேர்த்துக்கிட்ட இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை என்னென்னா, தியானம் பண்ணும்போது தூங்கிறது. இது பெருவாரியான மக்கள்கிட்ட இருந்துட்டு வர ஒரு விஷயம். அதுவும் ஆரம்ப நிலையில் தியானம் பழகிறவங்கிட்ட இது அதிகமாக காணப்படுது. இந்த தியானம் பண்ணும்போது ஏன் நமக்கு தூக்கம் வருது, அதை வந்து சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். தியானம் செய்யும்போது தூங்குறது அப்படின்றது ஒரு பொதுவான அனுபவம் தான். குறிப்பாக நீங்கள் ஆரம்ப நிலையில் இருந்தால் இந்த நிகழ்வு அடிக்கடி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருந்தாலோ, உங்களுடைய மனசு ரொம்ப சோர்வாக இருந்தாலோ இந்த தூக்கம் அப்படின்றது வரும். ஏன்னா தியானம் அப்படின்றது நம்ம உடலையும் நம்மளுடைய மனசையும் ஓய்வெடுக்க வைக்கிது. அப்படி ஓய்வெடுக்க வைக்கும்போது சில நேரங்களில் உங்களுக்கு தூக்கம் வரும். இது தவிர்க்க முடியாத ஒன்று தான். இதை நினச்சி நீங்கள் ஒன்றும் வருத்தப்படலாம் தேவையில்லை. இது வந்து ஏன் நிகழுது, அது இதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா இது வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். இந்த தூக்கம் வரத்தை தவிர்க்கலாம். ஏன்னா தியானம் பண்ணும்போது நீங்கள் தூக்கம் வருதுன்னா நீங்கள் விழிப்பாக இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். நீங்கள் தியானம் பண்ணும்போது தூங்குனீங்கன்னா உங்களால் அந்த தியானத்தோட அனுபவத்தை நீங்கள் வந்து உணர முடியாது. நீங்கள் தியானத்தை அனுபவிக்க முடியாது. ஏன்னா தியானம் அப்படின்றது விழிப்புணர்வோடு செஞ்சால் மட்டும்தான் அதில் ஏற்படுற அனுபவங்களை நாம் உணர முடியும், அனுபவிக்க முடியும். அதனால் இந்த தூக்கத்தை நீங்கள் தவிர்த்தே ஆகணும். பல பேருக்கு இந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. நானும் நிறைய நிறைய கேள்விகளை நான் பார்த்துட்டேன். தியானம் பண்ணும்போது தூக்கம் வருது, இதை போக்குறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ அந்த தியானம் பண்ணும்போது வர அந்த விழிப்பு நிலையற்ற தூக்கத்தை நம்ம எப்படி கொஞ்சம் சரி செய்யலாம், எப்படி வந்து நம்ம அதை மட்டுப்படுத்தலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நீங்கள் தியானம் பண்ணும்போது தூங்குறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். உங்களுடைய உடம்பு வந்து ரொம்ப சோர்வாக இருந்துச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுடைய உடம்பு வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு தான் நினைக்கும். ஏன்னா உடம்பு ஓய்வாக இல்லை, நம்ம இந்த உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும் அப்படின்னு தான் உங்களுடைய உடம்பு செயல்படும். நீங்கள் ஒரு நீண்ட நாளாக வந்து தியானம் செய்யாதே இருந்து உங்களுடைய உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும்போது தியானம் செஞ்சீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு நிச்சயமாக தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனசு வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, எப்போவுமே அந்த உங்களுடைய மனசு வேலை செஞ்சுட்டே இருக்குது, எண்ணங்களை வந்து உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்குது, இடைவிடாத எண்ணங்களை உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தியானம் செய்ய போனாலும் உங்களுக்கு தூக்கம் என்பது ஏற்படும். ஏன்னா உங்களுடைய மனசு அமைதியை தேடி ஓடும். ஏன்னா ரொம்ப வந்து எண்ணங்களை அதிகமாக எண்ணங்களால் ரொம்ப பிணைக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க உங்களுடைய மனசு, அது நார்மலாகவே அமைதியை தேடி ஓடும். அப்போ நீங்கள் தியானத்தில் உட்காரும்போது அப்போ ஒரு அமைதி ஏற்படும் இல்லையா, அந்த அமைதி உங்களை தூக்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு முறையான தோரணையில் உட்காராதது. ஒரு முறையான தோரணையில் உட்காராதது அப்படின்னா, இப்போ தியானம் செய்கிறதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சூழல் இருக்குது இல்லையா? முதுகு தண்டை நேராக வைக்கணும். நேராக வச்சு நம்ம பத்மாசனத்துலேயோ இல்லை வந்து சுகாசனத்துலேயோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஆசனத்தில் நீங்கள் உட்காருவீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு முறையான ஆசனத்தில் உட்காராம நீங்கள் வந்து ஏனா தானாவோ அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இல்லாமல், ஒரு குறிப்பிட்ட விழிப்பு இல்லாமல் நீங்கள் ஒரு முறையற்ற தோரணையில் உட்கார்றது மூலமாகவும் உங்களுக்கு தூக்கம் அப்படின்றது வரலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பகல் நேரம் இருக்குது இல்லையா? இந்த பகல் நேரத்தில் உங்களுடைய உடம்பு வந்து இயற்கையாகவே வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் விரும்பும். அதாவது நம்ம நைட்டில் வந்து கொஞ்சம் அதிக நேரம் கண் விழிச்சு இருந்துட்டாவோ, இல்லை வந்து அதிகமாக கொஞ்சம் சாப்பிட்டாவோ, சாப்பிட்றதுனால கொஞ்சம் செரிமான பிரச்சனைகள் இருந்துட்டாவோ, அப்போ பகலில் உங்களுக்கு உங்களுடைய உடம்பு வந்து ஓய்வெடுக்க விரும்பும். அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு ஓய்வெடுக்கிறதுக்காக தூக்கத்துக்கு அழைச்சிட்டு போகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் சாப்பாடை வந்து ஒரு முறையான சாப்பாடை சாப்பிடணும். என்னது சாத்வீக உணவை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் இரவில் வந்து தூங்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடியே தூங்குறதுக்கு போகலாம். இந்த மாதிரி பிரச்சனைனாலையும், அதாவது நீங்கள் நேரம் தள்ளி சாப்பிட்றதுனாலையும், முறையற்ற உணவுகள் சாப்பிட்றதுனாலையும், நேரம் கழித்து நீங்கள் தூங்குறதுனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் வந்து முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா சுவாச முறைகள் அப்படின்றது. ஏன்னா உங்களுடைய சுவாசம் அப்படின்றது தியானத்தில் ரொம்ப முறையாக இருக்கும், சீராக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும், ஆழமாக இருக்கும். இந்த சுவாசம் உங்களுக்கு எப்போ நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஆழ்ந்த தூக்கம் தூங்குறீங்க இல்லையா? நீங்கள் ஆழ்ந்து தூங்கும்போது உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் வந்து பார்த்து பாருங்கள். ஏதாவது குழந்தைகள் தூங்கும்போது பாருங்கள், யாராவது தூங்கும்போது பாருங்கள், அந்த சுவாசம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும், ரொம்ப மெதுவாக இருக்கும், ரொம்ப சீராக இருக்கும். நீங்கள் தியானத்தில் உட்காரும் போதும் உங்களுடைய சுவாசம் இதே போல தான் இருக்கும். அப்போ இதே போல் இருக்கும்போது உங்களுடைய உடம்புல ஒரு மெமரி இருக்கு இல்லையா? இப்படி நிகழ்ந்தால் இந்த செயல் தான் நான் செய்யணும் அப்படின்னு உங்களுடைய உடம்புக்கு ஒரு மெமரி இருக்குது, ஒரு நினைவாற்றல் இருக்குது. அந்த நினைவுகளில் ஓ சுவாசம் வந்து சீராக இருக்குது, அமைதியாக இருக்குது, மெதுவாக இருக்குது, உடனே ஓ நம்ம வந்து தூங்கிடணும் அப்படின்னு உங்களுடைய உடம்புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். அப்போது தூக்கத்துக்கு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிடுவீங்க. இது ஒரு பிரச்சனை இருக்கலாம். இந்த சுவாச முறைகள்னால சில பிரச்சனை இருக்கலாம். அது தொடக்க காலத்தில் மட்டும்தான், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பயிற்சி இல்லாமல் தியானத்தில் போய் உட்கார்றது. இப்போ பயிற்சி இல்லாமல் தியானத்தில் உட்காரும்போது என்ன பண்ணுறதுன்னா, அது முறையான அறிவு, தியானம் பற்றிய முறையான அறிவு இல்லாமல் நம்ம தியானத்தில் உட்காரதை பற்றி நான் சொல்கிறேன். அதை தான் நான் பயிற்சின்னு சொல்கிறேன். முறையான அறிவு இல்லாமல் போய் உட்காரும்போது என்ன பண்ணுன்னா, நமக்கு தியானத்தில் ஒரு தளர்வு தேவைப்படுது. அதே நேரத்தில் தளர்வு தேவைப்படும் நேரத்துலையும் ஒரு விழிப்புணர்வு ஒன்று தேவைப்படுது.
இந்த தளர்வுக்கும் விழிப்புணர்வுக்கும் சென்டர் பாயிண்டில் நம்ம இருந்தால் மட்டும்தான் அந்த தியானத்தை உணர முடியும், தியானத்தோட அனுபவத்தை நம்ம உணர முடியும். இப்போ நம்ம அந்த தியானத்தோட அறிவு இல்லாமல் போய் தியானம் செய்கிறதுக்கு உட்காரும்போது அதிகமாக நம்ம தளர்வாக போயிட்டாலும் பிரச்சனை, அதிகமாக அதிகமாக விழிப்புணர்வுக்கு அது போயிட்டாலும் ஒரு பிரச்சனை. ஸோ அந்த தளர்வுக்கும் அந்த விழிப்புணர்வுக்கும் ஒரு சமநிலையை நம்ம வந்து பேணணும், ரைட்டுங்களா? அந்த சமநிலையை வந்து ஆரம்ப சாதகர்களால் அது வந்து கடைபிடிக்க முடியாது. அதை வந்து பயிற்சியின் மூலமாக தான், அது பயிற்சி பண்ண பண்ண தான் அது வரும். ஸோ இந்த நேரங்களில் உங்களுக்கு தூக்கம் அப்படின்றது வரலாம். ஸோ நான் சொன்ன இந்த மாதிரியான காரணங்களால் நிச்சயமாக உங்களுக்கு தூக்கம் ஏற்படும். அது இல்லாமல் நீங்கள் பயிற்சி பண்ணிவிட்டு நீங்கள் இதில் வந்து அனுபவப்பட்டுட்டிங்கன்னா நீங்கள் இதை சமாளிச்சிடுவீங்க, அந்த விழிப்பை உங்களுக்கு கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் இது ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு, தியானம் இப்போ தான் தொடங்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு இது பெரிய பிரச்சனையாக இருக்கும். இதனால் வந்து நீங்கள் தியானத்து மேலே இருக்கிற ஆர்வமே உங்களுக்கு குறைஞ்சி போயிடும். இது நிறைய பேர் நான் சொல்லி நான் வந்து கேட்டிருக்கிறேன் இதை. ஏன்னா தியானம் செஞ்சால் எனக்கு தூக்கம் வருது, நான் அதனால் தியானம் செய்கிறதே விட்டுறேன், அதனால் அது மேலே ஒரு ஆர்வமே வரமாட்டேங்குது அப்படின்லாம் சொல்கிறத நான் பார்த்துருக்குறேன். முதல்ல நீங்கள் தியானம் பண்ணும்போதுன்னா ஞாபகம் வச்சுங்க, உங்களுடைய உடம்பு சோர்வாக இருக்கக்கூடாது, நல்ல தூக்கம் தூங்கியிருக்கணும், உங்களுடைய மனசு சோர்வாக இருக்கக்கூடாது, ஒரு நல்ல தோரணையில் உட்காரணும், சரியான ஆசனத்தில் உட்காரணும், சரியான முறையில் வந்து நீங்கள் ஆசனம் வந்து பயிற்சி பண்ணியிருக்கணும், உட்காந்துருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய சுவாசம் வந்து ரொம்ப சீராக இருக்கணும். அந்த சுவாசத்து மேலே உங்களுக்கு கவனம் இருக்கணும். அது அது கொஞ்சம் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடம்புக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஓய்வு எடுக்கிறதுக்கு அப்படின்னு அது விரும்பும். ஏன்னா முன்னாடி அது ஒரு முறையற்ற முறையில் நீங்கள் உங்களுடைய உடம்பை நடத்திருந்தால் பின்னாடி இது ஓய்வு எடுக்க விரும்பும் இல்லையா? அந்த நேரத்தில் நீங்கள் போய் தியானம் பண்ணுறதுக்கு உட்காந்திங்கன்னா அப்போது அது தூக்கம் வரதா செய்யும். அது மட்டும் இல்லாமல் பயிற்சிகள் இல்லாமல் தியானம் பற்றிய அறிவு இல்லாமல் போய் செய்கிறது இந்த மாதிரியான தூக்கத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போகும். சரி, இந்த தூக்கத்தை நம்ம எப்படி வந்து போக்கலாம், தியானத்தில் எப்படி இன்னும் அதிகமான விழிப்புணர்வுக்கும் தளர்வுக்கும் சமநிலையில் நம்ம ஒரு சமநிலையில் நிற்கிறது, சமநிலையில் நின்று தியானத்தோட அனுபவத்தை பெறுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கான விழிப்புணர்வு நேரத்தை நீங்கள் கண்டறியணும். என்ன விழிப்புணர்வு நேரம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கலாம், அது என்ன விழிப்புணர்வு நேரம் அப்படின்னுக்குள்ள, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு நேரத்தில் அவனுடைய அந்த விழிப்பு அப்படின்றது ஃபீக்கில் இருக்கும். அது இது படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் இது பொருந்தும் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு 3 மணி நேரம் வந்து உங்களுடைய விழிப்பு அப்படின்றது அபரிமிதமாக இருக்கும். அது சில பேர்த்துக்கு காலையில் 4 மணியாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு மதியமாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு இரவாக இருக்கலாம், சில பேர்த்துக்கு நடுநிசையாக இருக்கலாம். யாருக்கு எந்த நேரத்தில் இருக்குதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அது அவங்களாக கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த நேரத்தில் தியானத்தை மேற்கொள்ளும் போது உங்களுடைய தியானத்தோட சக்தி அளவற்றதாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே கிரகிக்க முடியும். சில பேர்த்துக்கு அதிகாலையில் செஞ்சால் பயங்கர விழிப்பாக இருப்பாங்க. சில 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 பேருக்கு மதிய வேலையில் செஞ்சால் விழிப்பாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து மாலை பொழுதில் 6 மணி, மாலை 6 மணிக்கு செஞ்சால் அவங்க விழிப்பாக இருப்பாங்க. சில பேர் இரவில் 10 மணிக்கு 11 மணிக்கு செஞ்சால் அவங்க அதிகமாக விழிப்பாக இருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த நேரத்தில் நீங்கள் தியானம் பண்ணும்போது அந்த சக்தியை அப்படியே உங்களுக்குள்ளே வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முறையான ஆசனத்தை செலக்ட் பண்ணணும், சூஸ் பண்ணணும். இப்போ பத்மாசனத்தில் உட்காரோம் அப்படின்னா பத்மாசனத்தை சூஸ் பண்ணிக்கணும். சுகாசனத்தில் உட்காரோம் அப்படின்னா சுகாசனத்தை சூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் ஏதாவது ஒரு ஆசனத்தை, முறையான ஆசனத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்து உங்களுடைய முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், ரைட்டுங்களா? அது கூனின்னு இருக்கக்கூடாது, இப்படி இப்படி சாஞ்சிற வலது பக்கம் சாயறதோ இடது பக்கம் சாஞ்சினே இருக்கக்கூடாது, நேராக இருக்கணும். அதுவும் அந்த நீங்கள் நேராக நிறுத்தணும் அப்படின்னு நீங்கள் சிரமமும் படக்கூடாது. சிரமப்பட்டுலாம் தியானம் பண்ணக்கூடாது. உங்களுடைய முதுகுத்தண்டு நேராக இருக்கணும் தான். ஆனால் உங்களுக்கு சிரமமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சோத்தில் வந்து நீங்கள் சாஞ்சு உட்காந்துக்கலாம், இல்லை பின்னாடி ஒரு தலையணை வச்சு கூட உட்காந்துக்கலாம், இல்லை ஒரு நாற்காலியை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தி நீங்கள் நேராக முதுகுத்தண்டை வச்சு ஒரு முறையான ஆசனத்தில் உட்காரும்போது உங்களுக்கு அந்த நித்ரா அப்படின்றது, அதாவது அந்த தூக்கம் அப்படின்றது அது வராது. ஏன்னா முறையான பயிற்சி பண்ணும்போது அந்த முறை பயிற்சியில் மட்டும்தான் இருப்பீங்களே தவிர பயிற்சி தாண்டி எந்த ஒரு அனுபவமும் உங்களுக்கு ஏற்படாது. பயிற்சிக்கான அனுபவம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கண்கள், சில பேர் தூக்கம் வருது, சரி ஓகே ஒத்துக்கிறேன், தூக்கம் வரும்போது நீங்கள் கண்களை மூடி ஆழ்ந்து போகும்போது ஒரு தூக்கம் வரும், ரைட்டுங்களா? இப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு தளர்வு நிலைக்கும் விழிப்பு நிலைக்கும் ஒரு சமநிலையை பேணுறோம். ஒரு ஒரு நடுநிலையை நம்ம கடைபிடிக்கிறோம். எப்படி அப்படின்னா, உங்களுடைய கண்களை வந்து திறந்தும் இருக்கக்கூடாது, உங்களுடைய கண்கள் மூடியும் இருக்கக்கூடாது. ஒரு மென்மையான பார்வை இருக்கணும். கண்களை வந்து மூடியும் அரை போதையில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கண்களை மூடியும் இருக்கணும், கண்களை கொஞ்சம் திறந்தும் இருக்கணும், ஒரு சமநிலையில் இருக்கணும். உதாரணமாக சொல்லணும்னா, நீங்கள் பாபாஜி, மகாவதார் பாபாஜியோட கண்களை பார்த்துருப்பீங்க இல்லையா, அவருடைய கண்கள் மாதிரி இருக்கணும். அந்த கண்கள் மூடியும் இருக்கக்கூடாது, அதிகமாக திறந்தும் இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் இருக்கிறது மூலமாக அந்த அந்த விழிப்பு நிலைக்கும் அந்த கண்களை மூடிய நிலைக்கும் ஒரு சமநிலையை நீங்கள் பேணும்போது அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த அந்த விழிப்புணர்வு அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமாக இருக்கும். அந்த கவனிக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது இப்போ பெருசாக இருக்கும். அது மேலே வந்து கூர்ந்து உங்களால் கவனம் செலுத்த முடியும். ஸோ உங்களுடைய கண்களை நீங்கள் அந்த மாதிரி வச்சு தியானம் பண்ணலாம். முழிச்சுனும் இல்லாமல் கண்களை மூடிட்டும் இல்லாமல் ஒரு அரைவாச்சு, அதை என்ன சொல்கிறது, ஒரு பாதி மூடிய நிலையில் பாதி திறந்த நிலையில் நீங்கள் வச்சு தியானம் பண்ணலாம். ஒரு உதாரணம் சொல்லிவிட்டு நான் மகாவதார் பாபாஜி கண்கள் மாதிரி நீங்கள் வச்சு தியானம் பண்ணலாம். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய அந்த மண்டையோட்டு, அதாவது என்ன சொல்லலாம், உச்சிக்குது இல்லையா, சகஸ்ராக்குது இல்லையா, அந்த சகஸ்ரா சக்கரத்தில் ஒரு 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 சுவாசம் இருக்குதுங்க. இது ஒரு ரகசிய சுவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகஸ்ரா மேலே உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். ஆக்ஞா மேலே உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். அதாவது புருவ மத்தியில் உங்களுடைய கவனத்தை செலுத்தலாம். இல்லை நாசியில் உங்களுடைய நாசியோட நுனிக்குது இல்லையா, அதில் கவனத்தை செலுத்தலாம். நாசியில் போயிட்டு வர சுவாசத்தில் கவனத்தை செலுத்தலாம். இங்கெல்லாம் நீங்கள் கவனத்தை செலுத்தும் போது, சரியாக முறையாக இங்கெல்லாம் கவனத்தை செலுத்தும் போது நீங்கள் இந்த தூக்கத்திலேருந்து நீங்கள் தவிர்க்கலாம், தூக்கத்தை தவிர்க்கலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்கும். இதெல்லாம் ரொம்ப விழிப்பு நிலையான ஒரு இடங்கள். எங்கே சகஸ்ரா உச்சந்தலைக்குது இல்லையா, அந்த உச்சந்தலை, இது மண்டையோட்டு மூச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த உச்சந்தலையில் சகஸ்ராவில் இருக்கிறது மண்டையோட்டு மூச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆக்ஞா புருவ மத்தியில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். மூக்கோட நுனி, பகவத்கீதையில் சொல்லப்படுற ஒரு தந்திரம், மூக்கோட நுனியை நீங்கள் கவனிக்கிறது, அங்கே கவனம் செலுத்துறது. இந்த மாதிரி நீங்கள் செலுத்தும் போது, இந்த இடங்கள்லாம் நீங்கள் செலுத்தும் போது, நாசியில் ஓடுற சுவாசத்து மேலே நீங்கள் கவனம் செலுத்தும் போது அது உங்களுக்கு நிறைய ஒரு அதீதமான விழிப்புணர்வு நிலைக்கு கொண்டு போயிட்டு உங்களுடைய தூக்கத்தை தடுத்து நிறுத்திடும். தூக்கம் உங்களுக்கு வர விடாது. இன்னும் என்னென்னு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தூக்கத்தை தவிர்க்கிறதுக்கு மந்திரங்களை பயன்படுத்தலாம். நீங்கள் பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை பயன்படுத்தலாம். இல்லை ஓம் நமோ நாராயண, இல்லை ஓம் சரவண பவ, இந்த மாதிரியான எளிமையான மந்திரங்களாக இருக்கலாம். இல்லை உங்களுக்கு கஷ்டமான மந்திரமாக இருந்தால் கூட இருக்கலாம். ஏதோ ஒரு மந்திரத்தை உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்தோட மந்திரங்களை வந்து நீங்கள் உச்சரிக்கலாம். மனசுக்குள்ளேயும் உச்சரிக்கலாம், வெளிப்படையாகவும் உச்சரிக்கலாம். அப்படி உச்சரிக்கும் போது அந்த மந்திரத்து மேலே உங்களுடைய கவனம் குவியும் போது உங்களுக்கு தூக்கம் அப்படின்றது வரவே வராது. ஏன்னா அந்த மந்திரத்தில் உங்களுடைய நினைவுகள் இருக்கும், உங்களுடைய விழிப்பு வந்து உங்கள் மந்திரத்தில் இருக்கும்போது அது வந்து தியானத்துக்கும் வழிவகுக்கும். தூக்கம் அப்படின்றது வராது. இப்படி செய்கிறது மூலமாக உங்களுடைய கவனம் மாறாமல் நீங்கள் ஆழ்ந்த அந்த தூக்கத்துக்கு போகாமல் உங்களால் தவிர்க்க முடியும். ஆனால் தியானத்தோட சக்தியும் உணர முடியும், தூக்கத்தையும் தடுக்க முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுடைய அறை இருக்குது இல்லையா, நீங்கள் தியானம் பண்ணுற அறையை வந்து செலக்ட் பண்ணுறதுல நீங்கள் கொஞ்சம் யோசித்து தேர்வு செய்யணும். எப்படி எடுக்கணும்னா, உங்களுடைய தியானம் பொதுவாக தியானம் பண்ணுறது இருளில் தான் பண்ணணும். கொஞ்சம் இருட்டாக இருக்கணும். கொஞ்சம் இருட்டில் ஒரு விளக்கு, ஒரு அகல் விளக்கு, ஒரு சின்ன ஒரு விளக்கு வச்சு அங்கே தியானம் பண்ணலாம். ஆனால் நான் உங்களுக்கு தூக்கம் வருது அப்படின்ன பட்சத்தில் உங்களுடைய அறை எப்படி இருக்குன்னா வெளிச்சமாக இருக்கணும். வெளிச்சம்னா இந்த லைட் வெளிச்சம் இருக்கு இல்லையா, ரொம்ப பவராக உங்களுடைய கண்களை கூசும் அளவிற்கு இருக்கக்கூடாது. அந்த அந்த வெளிச்சம் அப்படின்றது ஒரு ஒரு கொஞ்சமான வெளிச்சம் இருக்கணும், காற்றோட்டமாக இருக்கணும், ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது.
இதை நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா இது ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், இல்லை இருளில் தானே தியானம் சொல்லலாம், இருள் பயிற்சின்னு ஒரு பயிற்சி இருக்குது, அது ஒன்றும் நான் உங்களுக்கெல்லாம் சொல்லலை, அதை நான் பின்னாடி வர காணொலிலாம் சொல்லுவேன். இருள் பயிற்சி அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சி. நீங்கள் இருளில் தியானம் பண்ணால் தான் முறையாக வந்து அந்த தியானத்துக்குள்ளே பயணிக்க முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வெளிச்சத்தில் நீங்கள் செய்யும்போது அது கண்களை கூசும், அப்போ கவனச்சிதறல் ஏற்படும், நீங்கள் நம்ம தியானத்துக்குள்ளே போக முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இருளில் தான் செய்யணும். ஆனால் இந்த இடத்துல ஏன் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சத்தை நான் வந்து சேர்த்திக்க சொல்கிறேன் அப்படின்னா, அதான் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நமக்கு உயிரியல் கடிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்குது நம்ம உடம்புல. அது என்ன பண்ணுன்னா, சரியாக இருள் எப்போ வருதோ அப்போ வந்து நம்மளை தூக்கத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஏன்னா அது பழகி இருக்குது இல்லை, நம்ம சூரியன் மறைஞ்சோடனே இருள் வருது, இருள் வந்த உடனே நம்ம படுக்கிறதுக்கு போயிடுறோம், படுத்த உடனே தூங்கிடுறோம் இல்லையா. இந்த ப்ராசஸ் வந்து ரொட்டீனாக நமக்கு நடந்துருச்சு, அதுக்கு நம்ம உடம்பு பழகிருச்சு. நீங்கள் இருளில் போய் உட்காந்து கண்களை மூடி உங்கள் சுவாசம் வந்து சீராக அமைதியாக போகும்போது சுற்றி பார்த்தா உடம்பு பார்க்குது, சுற்றி வந்து இருட்டு. அதே மாதிரி உங்கள் சுவாசத்தையும் கவனிக்குது, ரொம்ப சீராக போகுது, அமைதியாக இருக்குது, ஓ இருள் வந்துருச்சு அடங்குது, நாம் இப்போ தூங்க போகணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய உடம்பு இதுக்கு போயிடும், தூக்கத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப இருளாக இல்லாமல் கொஞ்சம் வெளிச்சமாக உங்களுடைய அறையை பார்த்துங்க, நல்ல காத்தோட்டமாக உங்களுடைய அறையை வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தூங்குறது, இரவில் வந்து தூங்குறது நேரமாக தூங்கிடுங்க, தூக்கத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தூங்காமல் இருந்து தியானம் பண்ணுறது அப்படின்றது சாத்தியமே இல்லை. தூங்காமன்னா தியானத்திலே தூங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் இரவு தூங்காமல் உங்களுடைய உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும்போது, உங்களுடைய மனசு ரொம்ப சோர்வாக இருக்கும்போது நீங்கள் போய் உட்காந்திங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு தூக்கம் தான் வரும், நீங்கள் தியானத்துக்குள்ளே முறையாக பயணிக்க முடியாது அப்படின்றத நான் இங்கே சொல்ல வரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தியானத்தை லாங் டைம் எடுத்துக்க கூடாது. ஆரம்ப நிலையில் சில பேர்லாம் 40 நிமிஷம் செய்கிறது, 1 மணி நேரம் செய்கிறது, இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நீங்கள் தூக்கத்துக்குள்ளே ஆட்படுவீங்க, நிச்சயமாக ஆட்படுவீங்க. ஏன்னா இது ஆரம்ப நிலையில் நம்ம எடுத்த உடனே இது எல்லாமே டக்குன்னு செஞ்சிட முடியாது இல்லையா. அதனால நீங்கள் வந்து ரொம்ப கம்மியான நேரங்கள் செய்யணும். 5 நிமிஷம் செய்யலாம், 10 நிமிஷம் செய்யலாம், அதிகபட்சமாக நம்ம 15 நிமிஷம் அல்லது 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம முடிச்சுக்கணும் ஆரம்ப நிலையில். நீங்கள் வந்து முதல்ல எடுத்த உடனே முதல் நாளே நீங்கள் வந்து 1 மணி நேரம் செய்கிறது, 1.5 மணி நேரம் செஞ்சு செய்கிறது, இந்த மாதிரி செய்யும்போது என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு தூக்கம் வரும். தூக்கத்துக்கு நீங்கள் சப்போஸ் முறையாக செய்யாததுனால நீங்கள் தூக்கத்துக்கு உள்ளாகிறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த தூக்கத்துக்கு உள்ளாகிறது மூலமாக அந்த தியானத்தோட பலன்கள் சரியாக கிடைக்காது. அப்போ தியானத்து மேலே ஒரு வெறுப்பு வந்து அந்த தியானத்தை நீங்கள் கைவிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் முதல்ல ஆரம்ப காலத்தில் நீங்கள் 5 நிமிஷம், 10 நிமிஷம், இல்லை ஒரு 15 நிமிஷம் இந்த காலங்கள் போதும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம் டைமை, ரைட்டுங்களா? ஏன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும் இல்லையா. நம்ம முறையாக தானே கற்றுக்கணும். நம்ம முதல்ல எடுத்த உடனே நம்ம அதிகமாக செய்ய வேணாம். நம்ம அதிகமாக செஞ்சுட்டு அதிகமாக அதுக்கப்புறம் ஆர்வம் இல்லாமல் போகிறதுக்கு நம்ம கம்மியாகவே செஞ்சு நம்ம படிப்படியாக போய்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் தியானத்துக்கு முன்னாடி ஒரு மூச்சு பயிற்சி செய்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலை தூண்டும். அந்த மூச்சுக்கு இல்லையா, நம்ம உடம்புல அதிகமாக ஆக்சிஜன் போகும்போது நம்ம உடம்புல இருக்கிற ஆற்றல் ஒவ்வொரு செல்லில் இருக்கிற ஆற்றலை வந்து எரிக்கும் இல்லையா. அப்போ எரிக்கும் போது உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய உடம்புல ஆற்றல் அதிகரிக்கும், ஆற்றலை தூண்டும்.
இப்படி தூண்டும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அந்த சோர்வு அப்படின்றது வராது, உங்களுக்கு தூக்கம் அப்படின்றது வராது, உங்களுடைய விழிப்புணர்வு அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த வழிகள் எல்லாம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த வழிகள்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு தியானத்தின் போது வரக்கூடிய அந்த தூக்கம் அப்படின்றது தவிர்த்திடலாம். தூக்கத்தை தவிர்த்துட்டு முறையான தியானத்தை நீங்கள் செய்யலாம். முறையான தியானத்தை செய்கிறது மூலமாக அந்த தியானத்தோட பலன்கள் எல்லாத்தையும் நீங்கள் சரியாக அறுவடை செய்ய முடியும். ஸோ நாம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இது பல பேரோட பிரச்சனையாக இருந்துட்டு வருது. என்கிட்டையும் நிறைய பேர் நீங்கள் கேட்டிருக்கீங்க. தியானம் பண்ணும்போது தூக்கம் வரதா செய்யும். நானே செய்யும்போது ஆரம்ப காலத்தில் 3 நிமிஷம் நான் வந்து ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் செய்வேன். ஆரம்ப காலத்தில் ஒரு 5 நிமிஷம் செஞ்சுன்னா அந்த 5 நிமிஷத்துல 2 நிமிஷம் தூங்கியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி எனக்கும் பிரச்சனை வந்திருக்குது. ஆனால் இது பேசிக் ஒரு அடிப்படையான பிரச்சனை தான், எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இதனால நம்ம தியானத்தின் மேலே ஆர்வத்தை இழக்க வேணாம், தியானத்தை மேலே வெறுப்பு வந்து வச்சுக்க வேணாம். ஓகேங்களா? நான் சொல்கிற மாதிரி நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க, உங்கள் மண்டைக்குள்ளே உள்ளே ஏற்றிக்கங்க. அது உள்ளே உங்கள் மண்டைக்குள்ளே நீங்கள் இந்த காரணங்களை ஏற்றுனாவே உங்களுக்கு அதுவே சில வழிகளை காட்டும். அது மட்டும் இல்லாமல் நானும் சில தீர்வுகளை சொல்லியிருக்கிறேன். அந்த தீர்வுகளை நீங்கள் கடைபிடிக்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த தூக்கம் அப்படின்றது போய் தியானத்தில் ஒரு முறையான விழிப்புணர்வு இருக்கும். அந்த தளர்வுக்கும் விழிப்பு நிலைக்கும் சமநிலையை உங்களால் ஏற்படுத்த முடியும். அந்த சமநிலையில இருந்து உங்களுடைய தியானத்தோட பலன்களை முறையாக அறுவடை செய்ய முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். முறையாக தியானம் பண்ணுங்கள். தியானம் ஒருத்தரை கடவுளாக்கும், மறந்துட வேணாம். நன்றி.